வணக்கம் நண்பர்களே.
வணக்கம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு Mini vlog. Mini vlogனு சொன்னால் சின்ன vlog, right. என்ன விஷயம்னு சொன்னால் இப்போ எங்கே வந்திருக்கணுண்டா பாரம் இது வெயிலாக இருக்கு, மைக்கும் இல்லை, சவுண்டு கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும், பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள். என்னென்னு சொன்னால் ஒரு மூவி ஷூட் மூவி ஷூட் ஒன்றுக்கு தான் வர சொன்னவங்க. வந்தாச்சு. நானே ஒரு பத்து நிமிஷம் பிந்தி தான் வந்திருக்கிறேன். வர சொன்னாக்கள் இன்னும் காணும். அவையில் இன்னொரு பத்து நிமிஷம் பிந்தி வருவேன்னு நினைக்கிறேன். ஆக மொத்தம் இருபது நிமிஷம் பிந்த போகுது. வந்து அப்படி இப்படின்னு சொல்லி எப்படி ஒரு அரை மணி நேரம் பிந்து பண்ணி நினைக்கிறேன். இது வந்து இந்த படத்தை பற்றி நான் ஒன்றும் இந்த வீடியோவில் சொல்ல இல்லாது, சொல்கிறது சரியும் இல்லை.
ஏன்டா தயங்குற? தைரியமா சொல்றா. சொல்லு, நீ தான் தைரியமான ஆளு, சொல்லு.
இது வந்து சின்னதாக ஒரு மினி vlog ஆரம்பம். இப்போ இந்த தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சேனலில் விடை கிடைக்கும் மினி vlogs, பெரிய vlogs அப்படி போடுற பிளான்கள் இருக்குது. இனி தெரியும் தானே, அகச்சூழல் காரணிகள் புறச்சூழல் காரணிகள் எல்லாம் தாக்கம் செலுத்தும். இருந்தாலும் விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அப்படி ட்ரை பண்ணுவோம். இந்த வீடியோவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க அவங்க. இந்த வீடியோ வீடியோ எடுக்க தானாடா கால் பண்ணுவீங்க.
Emotional damage.
இந்த வீடியோவுக்கு வந்து அனுசரணை வழங்குறது யாருன்னு சொல்லி பார்த்தா யாருமே இல்லை. அப்படி உங்களுக்கு ஏதாவது அனுசரணை வழங்குற பிளான் இருக்குன்னு சொன்னால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லாட்டி சோஷியல் மீடியா எல்லாம் இதே பேர்லாம் இருக்குது. ஃபேஸ்புக்கு வந்து இன்பாக்ஸ் பண்ணலாம். இல்லாட்டி நீ வாட்ஸ்அப் நம்பரும் இதில் டிஸ்பிளேயில் போடுறேன், வாட்ஸ்அப்பும் பண்ணலாம். ஏன்னு சொன்னால் சைட் பிஸ்னஸ் செஞ்சால் தான் சைனிங் பண்ண முடியும், அதனால தான். ஓகே, ரைட், அதெல்லாம் அப்படியே இருக்கட்டும். மற்றது இந்த வீடியோவெலாம் தான் சின்னதாக ஒரு Mini vlog தான். இந்த வீடியோவில் என்ன பிரயோசனமாக இருக்குன்னு சொல்லி நீங்கள் கேட்டீங்கன்னு சொன்னால் ஒன்றுமே இல்லை. அதனால் இந்த வீடியோ யாரும் இரவு பத்து மணிக்கு அப்புறம் பார்த்து கொண்டு இருக்கிறீங்கன்னு சொன்னால் ஃபோனை வச்சுட்டு படுத்து நித்திரை கொள்ளுங்க. ஏன்னு சொன்னால் வீடியோ பார்க்குறத விட படுத்து நித்திரை கொள்வது தான் முக்கியம். ஓகே, அவ்வளோதான். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ளலாம். இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கலாம். Tata, bye bye.